Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கார சட்னியும் மோமாஸ் தான். 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு தண்ணி விட்டு உப்பு கொஞ்சமாக போட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா உருட்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அதுக்கிட்டே மற்றதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். தக்காளியில் நடு பகுதியை மட்டும் எடுத்துட்டு தக்காளிக்கு பின்பக்கம் நல்லா ப்ளஸ் மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போந்தான் வேகும் போது தோல் எல்லாம் உறிஞ்சி சீக்கிரத்திலே வந்துடும், நல்லா உள் பகுதியும் வெந்துடும். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நான் கெட்டிலில் போட்டுக்கிற தக்காளி வத்தல் நல்லா காரமாக சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 வத்தல் நான் சேர்த்துருக்குறேன். நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெந்ததுமே மேலே உள்ள தொலி எல்லாமே உறிஞ்சி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு இப்போ மோமாஸ்க்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு பன்னீரை நம்ம கையை வச்சு நல்லா உதுத்து விட்டுக்கலாம். கேரட் துருவரில் வச்சு துருவினாலும் துருவிக்கலாம். கையை வச்சு உதுக்கும் போது நல்லா ஒன்று போல் உதிர்ந்து நமக்கு வந்துடும். பன்னீரை உதுத்து செய்யும் போது மோமோஸ்குள்ளே வச்சு நம்ம ஃபில் பண்ணும் போது அதை மடக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா உதுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை லைட்டாக நம்ம தாளித்து தான் எடுக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி தான் வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்து அதை நம்ம போட்டு விட்டுக்கலாம். 2 பூண்டையும் வச்சு தட்டிட்டேன். நம்ம உதுத்து வச்சுருந்த பன்னீரையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். இதில் காரத்துக்கு பச்சை மிளகா தான் நல்லா சின்ன சின்னதாகவே நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுமே இது கூட மல்லி இலை கொஞ்சம் தூவிட்டு தேவைன்னா டொமேட்டோ சாஸு இல்லை ரெட் சில்லி சாஸு ஏதாவது நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆற வைக்க போகிறோம். ஏற்கனவே மைதா மாவுலாம் உருட்டி நம்ம ரெஸ்ட்டில் தான் வச்சுருக்குறோம். அந்த மாவு எடுத்து இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக புரிச்சுக்கிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். கோதுமை மாவில் செய்யும் போது ஃபஸ்ட்டு நமக்கு மோமா செய்யும் போது மடிக்க வராது. மைதா மாவில் நல்லா பழகுன பிறகு நம்ம கோதுமை மாவில் செஞ்சுக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு நான் கட் பண்ணி எடுத்துட்டு ஒவ்வொரு ரவுண்டுக்குள்ளேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீரை வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக நம்ம சாரீக்கெலாம் எந்த மாதிரி சுருக்கு எடுப்போமோ அதே மாதிரி ஒரு பாதி பக்கத்துக்கு நம்ம சுருக்கு எடுத்துட்டு மீதி பக்கத்தை அப்படி ப்ரெஷ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு எந்த டிசைனில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மோமா செஞ்சுக்கலாம். இது ஆவியில் தான் நம்ம வேக வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கே அந்த சட்னி தான் செம அட்டகாசமாக இருக்கும். நல்ல கார சரமாக இருந்தால் தான் தொட்டு சாப்பிடையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டில் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி ஒரு சைடு வச்சுட்டு சட்னியை அரைச்சி தாளித்து விட்டுக்கலாம். தக்காளியை தோலெல்லாம் உரிச்சிட்டு வத்தலோடு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட வேண்டாம். தக்காளியில் உள்ள தண்ணியை சேர்ந்து வத்தல் எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்துடும். பன்னீரை வதக்கி எடுத்துட்டு அதே பேன்லேயே கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கொஞ்சம் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் அந்த எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். நல்லா வத்தலோட கலரும் தக்காளி கலரும் சேர்ந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். பார்க்கும் போதே தெரியும் காரம் நமக்கு. இப்போ இது நல்லா கொஞ்சம் சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி விட்டால் இன்னும் சூப்பராகவே இருக்கும். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வத்த வச்சு நம்ம எடுத்துட வேண்டியதான். ஈஸியாக செய்யக்கூடியது தான் இந்த momos chutney. இது நல்லா வத்தி வரும். நம்ம இதை ஒரு சைடு வத்த வச்சுட்டு இன்னொரு சைடு மோமாஸை அவிச்சு எடுத்துட வேண்டியதான். மோமாஸ் நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் ஒன்று போல் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துலேயே மாற்றி மாற்றி நம்ம அவிச்சிடலாம். இப்போ நான் அந்த கெட்டிலில் மேலேயே வச்சுக்கிறேன். இல்லைன்னா இட்லி தட்டில் கூட நம்ம வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா ஆவிப்பட்டு அவிஞ்சு வந்துடும். அவிஞ்சு வந்த பிறகு இதை ஓப்பன் பண்ணும் போதே நல்லா ஒயிட்டாக இருக்கிறது கொஞ்சம் எல்லோ கலரில் மாறி வந்துருச்சுனாலே நல்லா அவிஞ்சிட்டுன்னு அர்த்தம். திரும்ப இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த ரவுண்டு வச்சுட்டு சுட சுட இந்த மோமாஸை நம்ம அந்த சட்னியில் தொட்டு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு breakfast கூட வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம் momos chutney எல்லாமே. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.